என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப என் தாய் தமிழான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவரையும் வருக வருக வரவேற்று வானவில் வில்லுப்பாட்டு கலைக்குழுவினர் சார்பாக எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் மகளே,
மகளே,
தமிழ் மகளே,
தமிழ் மகளே.
தான தட்டோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் மகளே,
தமிழ் மகளே.
வந்தனங்க வந்தனோ வந்த சனங்க அமரணும், சந்தனத்தை பூசணும், சந்தோஷமா வாழ்த்தணும் வாழ்த்தணும்.
என்னன்னு டீச்சர், எனக்கு ஒரே வில்லு பாடலா இருக்கு.
ஓ, அதுவா? இன்றைக்கு சுதந்திர தினம் இல்லையா? அதை பற்றி ஒரு வில்லுப்பாட்டு நம்மளோட கலைக்குழுவினராகிய, இதுக்கு பேர் வச்சவங்க கூட இருக்காங்க, ஐஸ்வர்யா தான் வச்சிருக்காங்க, வானவில் கலைக்குழு. நாங்க இப்ப பாட போறோம். கதை கேளு கதை கேளு கதை கேளு, சுதந்திர தின கதை கேளு, கதை கேளு கதை கேளு கதை கேளு, சுதந்திர தின கதை கேளு.
கதை கேளு.
உதிரம் பல சிந்தி இதயம் பழமகிழ்ந்த நாள், உதிரம் பல சிந்தி இதயம் பல மகிழ்ந்த நாள், அந்நிய இருட்டின் அரக்க கூத்து இன்றோடு முடிந்த நாள், அந்நிய இருட்டின் அரக்க கூத்து இன்றோடு முடிந்த நாள், வெள்ளையர்களை வெளியேற்றிய நாள்,
வெள்ளையர்களை வெளியேற்றினார்.
நம் தேசத்தை கைப்பற்றிய நாள்,
நம் தேசத்தை கைப்பற்றினார்.
நம் சுதந்திர நாள், நம் சுதந்திர நாள்.
நம் சுதந்திர நாள், நம் சுதந்திர நாள்.
1947க்கு முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கை ஒரு இருண்ட வாழ்க்கையா இருந்தது. சொத்துரிமை, எழுத்துரிமை, எந்த விதமான உரிமையும் நமக்கு கிடையாம இருந்தது. அதிலிருந்து அவர்களிடமிருந்து பல தலைவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கிடைத்ததுதான் இந்த சுதந்திரம். 1947 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி காந்தியுடன் சேர்ந்து நம் தலைவர்கள் அனைவரும் வாங்கி தந்த சுதந்திரம். லலலா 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 லலலா, கஷ்டப்பட்டு வாங்கி தந்த சுதந்திரம்,
கஷ்டப்பட்டு வாங்கி தந்த சுதந்திரம்,
கஷ்டப்பட்டு வாங்கி தந்த சுதந்திரம்,
கஷ்டப்பட்டு வாங்கி தந்த சுதந்திரம்.
அதை பேணி நாமும் காக்கணும்.
அதை பேணி நாம பார்க்கணும்.
எதற்காக இன்னைக்கு கொடியேத்துறாங்க? யார் கொடியேத்துவாங்க? எங்க கொடியேத்துவாங்க மிஸ்?
அருமையான கேள்வி கேட்டம்மா. ஏன் கொடி ஏத்துறோம்? ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு வருஷமும் 15ஆம் தேதி கொடி ஏத்துறோம். ஏன் ஏத்துறோம்? எல்லாரும் வர்றாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த 1947 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைத்ததின் நினைவாக கொடியேற்றப்படுகிறது. அடுத்த கேள்வி என்னம்மா? அடுத்த கேள்வி, எப்படி ஏற்ற வேண்டும்? சுதந்திர தின நாள் அன்று கீழே இருந்து கொடியை ஏற்றி மேலே பறக்க விட வேண்டும். இதே குடியரசு தின விழா அன்று மேலே இருக்கும் கொடியை பறக்க விடுவோம். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம சுதந்திரம் பெறுகிறோம் அப்படிங்கிறதுக்காக கீழே இருந்த கொடி மேலே பறக்கும். எப்போ? சுதந்திர தின அன்னைக்கு. அன்னைக்கு யார் கொடியை ஏத்துவாங்கிறீங்க? நம்மளோட பிரதமர். எங்க ஏற்றுவார்? செங்கோட்டையில். குடியரசு தின விழா அன்னைக்கு நம்மளோட குடியரசுத் தலைவர் சட்டம் இயற்றியதுக்கு பிறகு ஏற்றுவதனால அவரு செங்கோட்டையில ஏற்ற மாட்டாங்க, டெல்லி ராஜ்பாத்ல ஏற்றுவாங்க. இப்ப நல்லா புரிஞ்சிச்சா?
அவ்வாறு பெற்ற சுதந்திரத்தை இப்ப யாரு மிஸ் காக்குறாங்க?
தன்ன நானே நானே தன்னானே நானே தன்ன நானே தன்னானே நானே. பாதுகாப்பு படையும் இருக்குது தம்பி, ராணுவமும் இருக்குது தம்பி, தீயணைப்பு படையும் காவல் படையும் இருக்குது தம்பி. செல்ல தம்பிலாம் கேட்டுக்கோங்க, தீயணைப்பு படையும் காவல் படையும் இருக்குது தம்பி. இவை அனைத்தும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு எல்லாம் இருக்கு தம்பி. அதனாலதான் நம்ம நல்லபடியா வாழ முடியுது. இப்ப நல்லா புரிஞ்சிச்சாப்பா?
நன்றாக புரிந்துவிட்டது டீச்சர்.
புரிந்து கொண்டா மட்டும் போதாது. டடடா, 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 டடடா. பெற்ற சுதந்திரத்தை கவனமாக நாம் பேணி காக்க வேண்டும்.
பெற்ற சுதந்திரத்தை கவனமாக நாம் பேணி காக்க வேண்டும்.
பெற்ற சுதந்திரத்தை கவனமாக நாம் பேணி காக்க வேண்டும்.
பெற்ற சுதந்திரத்தை நாம் கவனமாக பேணி காக்க வேண்டும்.
சமூக விரோத கூட்டத்திலிருந்து
சமூக விரோத கூட்டத்திலிருந்து
நம் நாட்டை காக்க வேண்டும்.
நம் நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
இத்தோட நம்மளோட பாட்டை முடிச்சுக்கலாமா? நிறைய நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு இல்லையா? தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தவங்க கேட்டவங்க அனைவரும் சந்தனத்தை பூசணும், சந்தோஷமா வாழ்த்தணும்.
ஆமாம்.
என் தாய் தமிழை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.